யாழ் மறை அலை தொலைக்காட்சி நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் ஒரு கருத்துக்களம் நிகழ்விலே உங்களை சந்திப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். யாழ் மறை அலை தொலைக்காட்சி காலத்துக்கு காலம் எமது யாழ் மறை மாவட்டத்திலே சிறப்பாக பல்வேறு தளங்களிலே நின்று பணியாற்றுகின்றவர்களை அழைத்து அவர்களோடு கருத்துக்களம் என்கின்ற நிகழ்விலே கலந்துரையாடி அவர்களை பற்றியும் அவர்களுடைய ஆற்றல்கள் திறமைகளை பற்றியும் உங்களுக்கு அறியத் தருகின்றோம். அந்த வகையிலே இன்றைய நாளில் மிகச்சிறந்த ஒரு எழுத்தாளரும் எமது யாழ் மறைமாவட்டத்தைச் சேர்ந்தவரும் தற்போது சுவிட்சர்லாந்து நாட்டிலே வசிக்கின்றவருமான குளோரியா ரூபா அன்ரன் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கின்றார். அவரை நான் அன்போடு வரவேற்றுக் கொள்கின்றேன். வணக்கம்.
வணக்கம் ஐயா.
உங்களை பற்றிய ஒரு சிறிய அறிமுகத்தை எங்களுடைய யாழ் மறையலை தொலைக்காட்சி நேயர்களுக்காக வழங்குங்கள்.
எனது பெயர் குளோரியா ரூபா அன்ரன். நான் யாழ் மறை மாவட்டத்தில் கோப்பாய் பங்கை சேர்ந்த நான். சிறு வயதில் இருந்தே தமிழை ஆர்வமாக கற்ப கற்றதுடன் தொடர்ந்து மறையாசிரியர் பயிற்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டு மறை கல்வி நிலையத்தில் பெற்றேன். அதன் தொடராக புனித பத்திரிசியார் கல்லூரியில் கல்வி கற்பிக்கும் வாய்ப்பையும் பெற்றேன். தொடர்ந்து பாதுகாவலன், மறை மாவட்டத்திலிருந்து வெளிவரும் நான் போன்ற சஞ்சிகைகளில் நான் எழுத்தாளராகவும் நிருபராகவும் கடமையாற்றியுள்ளேன்.
யாழ் மறைமாவட்டத்தைச் சேர்ந்த நீங்கள் தற்பொழுது வெளிநாட்டிலே வசிக்கின்றீர்கள். அங்கே உங்களுடைய எழுத்து பணி, அதை சார்ந்த மற்றும் திருஅவை பணிகள் எவ்வாறு அமைந்திருக்கின்றது?
சுவிட்சர்லாந்து சென்ற சென்ற பின்பு எனது எழுத்துப் பணிக்கு எவ்வித தடையும் ஏற்படவில்லை. தொடர்ந்து எழுத்தாளராகவும் நான் போன்ற பத்திரிகைகளில் எழுதுவதும் பாதுகாவலன் நிருபராகவும் பணியாற்றியுள்ளேன். அவ்வப்போது ஆக்கங்களை எழுதுவதுண்டு. எமது சுவிட்சர்லாந்திலிருந்து வெளிவரும் இறையொளி என்னும் பத்திரிகையில் நான் தொடர்ந்து எழுதி வருகின்றேன்.
நீங்கள் மிக அண்மையிலே திருவருள் இயேசு அந்தாதி என்கின்ற இந்த ஒரு அழகான புத்தகத்தை எழுதியிருக்கின்றீர்கள். இந்த புத்தகத்தை நீங்கள் வெளிநாட்டிலும் வெளியீடு செய்திருக்கிறீர்கள். மிக அண்மையிலே யாழ் மறை மாவட்டத்திலும் உங்களுடைய ஆயர் பங்கு பெற்றுகின்ற ஒரு நிகழ்வாக இதை வெளியிட்டிருக்கின்றீர்கள். இந்த புத்தகத்தை எழுத வேண்டும் என்கின்ற ஆர்வம் எப்படி உங்களுக்கு ஏற்பட்டது?
பல்வேறு கவிதை வடிவங்களை எழுதி கொண்டிருந்த வகையில் நான் கடந்த ரெண்டு வருடங்களுக்கு முன்பாக ஜோர்தான் ஆண்டவரின் புண்ணிய பூமிக்கு சென்றபோது ஆண்டவரை பற்றி ஏதாவது ஒன்று எழுத வேண்டும் தொடராக என்று சொல்லி அதை அதிலே அன்று உதித்த சிந்தனையின் வெளிப்பாடாகவே பிறந்தது இந்த நூல்.
இந்த அந்தாதி என்று சொல்லுகின்ற பொழுது ஒரு நான்கு அடியினுடைய இறுதி சொல் அடுத்து வருகின்ற நான்கு அடியினுடைய முதலாவது சொல்லாக அமைய வேண்டும். அது மிகவும் கடினம். ஏனென்று சொன்னால் அந்த அந்தாதி வடிவத்திற்கு கலை வடிவம் கொடுப்பது என்பது மிகவும் கடினம். அப்படிப்பட்ட ஒரு அழகான புத்தகத்தை எழுதியிருக்கின்றீர்கள். நிச்சயமாக யோர்தான் நதிக்கரையிலே ஆண்டவன் திருமுழுக்கு பெற்ற அந்த இடத்திலே உங்களுக்கு அருள் நிறைவாக பொழியப்பட்டிருக்கின்றது. இவ்வாறு சிறப்பான புத்தகத்தை எழுதிய நீங்கள் இந்த எழுத்துத் துறையிலே எவ்வாறு நுழைந்தீர்கள்? அதனுடைய பின்புலம் என்ன?
எனது எழுத்து துறையின் பின்புலம் எனது குடும்பம் என்பதில் மிக இல்லை. எனது தந்தையார் ஓய்வு பெற்ற பின் என்னை தொடர்ந்து எழுத்துத்துறையிலும் பத்திரிகை வாசிப்பதிலும் நிச்சயமாக ஈடுபடுத்தியிருந்தார். அதன் தொடராக நான் நித்தமும் அதில் பயிற்சி பெற்றிருந்தேன். அதன் முழுமையான பயிற்சியாக எமது பாதுகாவலன் பத்திரிகையின் நிருபராக சேர்ந்ததின் பின்பாடு அதில் பலவேறு பயிற்சிகளிலும் பயிற்சி பட்டறைகளிலும் கலந்த கலந்து சிறப்பித்த நிறைவான மகிழ்வுண்டு.
இந்த புத்தகத்தை நீங்கள் எழுதுவதற்கு பின்புலமாக உங்களுடைய குரு இருந்திருக்கின்றார், பாட்டரசன் என்கின்ற ஒரு குரு இருந்திருக்கின்றார். அவரிடத்திலே நீங்கள் ஒழுங்காக அழகாக தமிழ் கற்றிருக்கின்றீர்கள். அவரை பற்றியும் உங்களுடைய அவரோடு நீங்கள் பழகிய கல்வி கற்ற அந்த காலத்தை பற்றியும் எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள்.
இந்திய நாட்டை சேர்ந்த பாட்டரசர் பிரான்ஸ் நாட்டில் வசித்து வருகின்றார் இப்போ தற்போது. கடந்த கொரோனா தொற்று நோயின் காரணமாக நான் வீட்டில் தனிமைப்படுத்தலில் இருந்தபோது இணையதளங்களினூடாக அவரது தொடர்பை எனக்கு கிடைத்தது. அதன் பயனாக மரபு கவிதையை கற்கும் வாய்ப்பு பெற்றேன். அதன் தொடர்ந்து நான்கு புத்தகங்களை எழுதிய நிறைவில் ஐந்தாவது புத்தகமாக இயேசு அந்தாதி என்னும் நூலை எழுதியுள்ளேன்.
நீங்கள் நான்கு புத்தகம் எழுதி இது ஐந்தாவது புத்தகம் என்று சொல்லுகின்றீர்கள். இந்த முதல் நான்கு புத்தகங்களும் எவை, அதனுடைய உள்ளடக்கம் என்ன?
முதலாவது புத்தகமாக அகவல் சோலை என்னும் நூல் வந்தது. அதில் அகவல் பாடல்கள் நூறு அகவல் பாடல்களை எழுதியுள்ளேன். இரண்டாவது புத்தகமாக விருத்தமாயிரம் பகுதி ஒன்று பகுதி ரெண்டு என்று ரெண்டு புத்தகங்கள். அவற்றில் பல்வேறு சூழல்களில் பல்வேறு நிலைகளில் உள்ள கருத்துக்களை தலைப்புகளாக கொண்டு எழுதியுள்ளேன். அது அறுசீர் விருத்தம், எண் சீர் விருத்தம், எழு எழு சீர் விருத்தம் அப்படியான விருத்த பாடல்களை அதில் பல்வேறு வாய்ப்பாடுகளில் எழுதியுள்ளேன். அதன் பின்பாக பாட்டரசர் அந்தாதி என்னும் நூலையும் அந்தாதி பூக்கள் என்னும் நூலையும் எழுதியுள்ளேன். அவை இரண்டுமே தொடராக மூன்றாவது இயேசு அந்தாதி, மூன்றுமே அந்தாதி புத்தகங்கள் தான். எனக்கு வெண்பா எழுதுவது மிகவும் விருப்பம். அந்த தொடராக வெண்பாக்களை தொடர்ந்து எழுதினால் அந்தாதி, அதன் தொடராக அதை எழுதியிருக்கிறேன்.
நீங்கள் ரூபா அன்ரன் என்கின்ற பெயர் உங்களுடைய சொந்த பெயர். ஆனால் உங்களுக்கு பின்னால் திருமகள் என்கின்ற ஒரு புனை பெயரையும் நீங்கள் வைத்திருக்கிறீர்கள். ஏன் இந்த திருமகள் என்ற பெயரை நீங்கள் தேர்வு செய்தீர்கள்?
திருமகள் என்பது உண்மையில் எமது திரு அவை திருமகன், திரு அவையானது இயேசுநாதரை திருமகன் என்று கூப்பிடுவதில் மிகவும் பல்வேறு விட முறைகளை நான் கண்டு கவனித்திருக்கிறேன். அதன் தொடராக எனது பெயரையும் திருமகள் என்று நான் சூட்டிக்கொண்டேன். திருமகள் என்பதில் பல்வேறு அர்த்தங்கள் இருந்தாலும் எனக்கு மகிழ்வான அர்த்தம் என்றால் திருமகள் என்பது இயேசுநாதரின் பெண்பால்.
பொதுவாக திருமகள் என்று சொல்லுகின்ற பொழுது அது இந்து பெயர், ஒரு கடவுளுடைய பெயர். ஆனால் நீங்கள் இறைமகன் இயேசுவை மையப்படுத்தி அவருடைய பெண்பால் என்கின்ற ஒரு கருவை கொடுத்து அந்த இறுதி ஒரு எழுத்தை மட்டும் மாற்றி திருமகள் என்று வைத்திருக்கிறீர்கள். உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. நிச்சயமாக ஆண்டவன் இயேசுனுடைய அருள் உங்களுக்கு நிறைவாக கிடைக்கும். மனதார உங்களை நாங்கள் வாழ்த்தி நிற்கின்றோம். இவ்வளவு எழுத்துத் துறையிலே அனுபவம் பெற்ற நீங்கள் ஐந்து புத்தகம் எழுதியிருக்கிறீர்கள். எதிர்கால முயற்சிகள் அல்லது எதிர்காலத்தில் எழுத்துத் துறையிலே என்ன சரித்திரம் படைக்க இருக்கின்றீர்கள்?
தொடர்ந்து எனது எழுத்துப் பணியை மென் மேலும் மெருகூட்டுவதையும் அதன் மூலமாக தமிழையும் எனது கத்தோலிக்க விசுவாசத்தையும் வளர்ப்பதற்கு நான் முயற்சி செய்வேன். தற்போது பல்வேறு பாடல், இதுவரை பதினைந்து பாடல்களை வெளியிட்டுள்ளேன். பதினைந்து பாடல்களுமே கத்தோலிக்க மறையை சேர்ந்த பாடல்கள் தான். நத்தாரை மையமாக வைத்த நத்தார் பாடல்கள், அது கூட்டொருங்கு இயக்கம் என்று எமது திரு அவையின் தற்கா தற்போதைய கூட்ட அதனை மையமாக வைத்த ஒரு பாடல், மரியா மரியன்னைக்கு பல பாடல்கள், அந்தோனியாரை பற்றிய ஒரு பாடல், இவ்வாறாக பதினைந்து பாடல்கள், ஆண்டவருடைய பாடுகளை வைத்தும் ஒரு பாடல் எழுதியுள்ளேன்.
நீங்கள் இந்த திருவருள் இயேசு அந்தாதி என்ற புத்தகத்தை எழுதியிருக்கின்றீர்கள். இந்த புத்தகத்தினுடைய உள்ளடக்கம் என்ன? என்ன நோக்கத்திற்காக இந்த புத்தகத்தை நீங்கள் எழுதினீர்கள்?
இந்த புத்தகத்தின் உள்ளடக்கம் இறைமகன் இயேசுநாதர் எம என்னோடும் எமது வாழ்வோடும் இணைந்து என்னை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதன் வெளிப்பாடாக அவர் பேசிய, அவர் நடந்த, அவர் செய்த புதுமைகளை எனது அந்தாதிகளாக பல்வேறு வழிகளில் நான் வெளி எழுதியுள்ளேன். எனது செப அனுபவத்தின் வாயிலாக பிறந்த முத்துக்கள் இவைகள்.
இந்த புத்தகத்தை நீங்கள் எழுதிவிட்டு நிச்சயமாக யாராவது ஒரு ஆளிடம் திருத்துவதற்காக கொடுத்திருப்பீர்கள். அவ்வாறு நீங்கள் திருத்த கொடுத்த பொழுது என்ன இந்த மாற்றங்கள் உங்களுடைய எழுத்திலே ஏற்பட்டிருந்தது?
மரபு கவிதை எழுத வழிகிட்டால் நாங்கள் அதன் அந்த வாய்ப்பாட்டின் ஊடாக எழுத்துக்கள் கூடவோ குறையவோ கூடாது, அதன் ஒழுங்காக எழுத வேணும். சில வேளைகளில் சில தவறுகள் ஏற்பட்டிருக்கும். எனது மரபு கவிதை ஆசான் பாட்டரசர் அவர்களே எனது நூறு நூற்றி ரெண்டு அந்தாதி பாட்டு பாடல்களையும் திருத்தினார். ஒரு நாளைக்கு ஒரு அந்தாதி மூல மூலியாக அவர் பல்வேறு திருத்தங்களை செய்து மெருகூட்டியுள்ளார்.
ஒரு அந்தாதி என்று சொல்லுகின்ற பொழுது நான்கு அடியா அல்லது ஒரு நாளைக்கு நான்கு அடி மட்டும்தான் எழுத வேண்டும்?
நான்கு அடி. ஓ
ஏன் அப்படி ஒரு நாளில் நான்கு அடி மட்டும் எழுத வேண்டும்?
எமது பயிலரங்கத்தில் பல்வேறு மாணவர்கள் கற்றுக் கேட்கிறார்கள். அனைவருக்கும் அவரே திருத்துவார். அதனால் ஒரு நாளைக்கு ஒரு பாடல் மட்டும் எழுதலாம் என்ற ஒரு வாய்ப்பை ஒவ்வொருத்தருக்கும் அளித்ததால் நாங்களும் பொறுமை காத்து அதன்படியாகவும் எழுதுவோம். சில வேளைகளில் ரெண்டு மூன்று பாடல்களும் எழுதியதுண்டு.
எமது செப அனுபவத்தின் வெளிப்பாடாக அவரும் அதை திருத்தி தந்து தந்து உதவியுள்ளார்.
நீங்கள் எழுதிய இந்த இயேசு அந்தாதி என்ற நூலிலே நூற்றி ரெண்டு அந்தாதிகள் மொத்தமாக எழுதப்பட்டிருக்கின்றன. இந்த நூற்றி ரெண்டு அந்தாதிகளிலே உங்களுடைய மனதை தொட்ட, உங்களை கவர்ந்த அந்தாதி பகுதியை ஒரு தடவை வாசித்து காட்டுங்கள்.
நூற்றி ரெண்டு அந்தாதிகளுமே நான் விரும்பி எழுதினாலும் சில வேளைகளில் என்னை தொடர்ந்து நான் பல்வேறு முறையும் வாசிப்பது பதினோராவது அந்தாதி. வானமுதே மன்னா வணங்கிடுவேன் என் மனத்துள், கானங்கள் பாடி கழித்திடுவேன் ஞானமே பேரின்பத்தேனே பிரியாத சொந்தமே யாரின்பம் உன்போல் எனக்கு. வானமுதே மன்னா என்றா மன்னா என்பது தமிழில் மன்னனை குறித்தாலும் நமது திரு அவையில் மன்னா என்பது எமது வானக உணவாகிய நற்கருணை. தினந்தோறும் நான் திருப்பலியை ஆயத்தப்படுத்தும் பணியை செய்வதால் ஆண்டவரை தினந்தோறும் நற்கருணையில் அருந்தும் பாக்கியம் பெற்றுள்ளேன். அவரை நான் எப்போதும் மகிழ்ந்து பாடி கழிப்பேன். அதனை தான் இப்பாடல் உணர்த்துகின்றது.
அழகான ஒரு அந்தாதி தான். வானமுதே மன்னா வணங்கிடுவேன் என் மனதுள், கானங்கள் பாடி கழித்திடுவேன் ஞானமே, பேரின்பத்தேனே பிரியாத சொந்தமே, யாரின்பம் உன்போல் எனக்கு. உண்மையிலேயே எனக்கும் இந்த நான்கு அடிகளை கொண்ட அந்தாதி பிடித்திருக்கின்றது. நீங்கள் நற்கருணையை மையப்படுத்தி இதை எழுதியிருக்கின்றீர்கள். இதைவிட வேறு ஒரு அந்தாதி உங்களுக்கு பிடித்த அந்தாதி?
இருபத்தி ஏழாவது அந்தாதி. தொண்டு புரிந்திட தூய மனத்திலே விண்ணவனே வாராய் விளக்காக, பண்பாடும் நெஞ்சில் எழுந்து நிறை அன்பை தந்தருள்வாய் தஞ்சமடைந்தேன் உந்தாள். நான் பல்வேறு பணித்தளங்களில் பணிபுரிவதற்கு என்னை ஆண்டவர் தெரிவு செய்திருக்கிறார். திருமுழுக்கின் மூலமாக என்னை பெயர் சொல்லி அழைத்த ஆண்டவர் அதன் தொடராக மறையாசிரியராக மறைக்கல்வி பணியத்தில் நான் பயிற்சி பெற்றேன். எவ்வித ப பணமும் கட்டாமல் நான் இலவசமாக பெற்றுக்கொண்டேன். அந்த இலவசமாக பெற்றுக்கொண்ட ஆண்டவரின் அழைப்பை நான் இலவசமாக தொண்டாக என் வாழ்நாளெல்லாம் ஆற்ற வேண்டும். இதுதான் எனது அவா. அதன் தொடராக எழுதிய அந்தாதி இது.
வேதம் தெளிவாக சொல்லுகின்றது, இலவசமாக பெற்றுக்கொண்டீர்கள், இலவசமாக கொடுங்கள்.
இலவசமாக
உண்மையிலேயே ஒரு அழகான ஒரு வேத வாக்கு. அதை நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் கடைபிடிக்கின்றீர்கள். இந்த நூற்றி ரெண்டு அந்தாதிகளையும் நாங்கள் வாசிக்கின்ற பொழுது நிச்சயமாக நல்ல பயன்களை பெற முடியும். இந்த நூலை வாசிப்பதனால் நாங்கள் அடைகின்ற பயனை பற்றி ஒரு நான்கு வரிகளிலே ஒரு அந்தாதியாக கொடுத்திருக்கின்றீர்கள். அந்த பயனை ஒரு தடவை எடுத்துக் கூறுங்கள்.
நூற்பயன் எனும் அந்தாதி ஒவ்வொரு நூற்களிலும் நான் எழுதின கடைசியாக வர வேண்டி அந்த நூலை முடிவுறவும் அந்த நூலை முழுமையாக்கவும் எழுதப்படும் அந்தாதி. என்னாலும் இந்நூலை ஏற்றி தொழுதிடுவார் தந்தான தண்டமிழின் சால்புறுவார், சிந்தையிலே விண்ணொளி ஏற்பார் வியப்புறும் வாழ்வுறுவார் தன்னொளி காண்பார் தழைத்து, இந்த நூலை படித்து புகழ்ந்து போற்றுகின்ற ஒவ்வொருவரும் தண்டான தமிழின் தமிழை போல் சால்புறுவார், தமிழை போல் தொடர்ந்து செழித்து வளர்ந்து வளரும் நிலையை பெறுவார்கள். சிந்தையில் தமது சிந்தையில் விண்ணொளி, விண்ணொளி என்பது விண்ணகத்தின் ஒளியை, ஆண்டவருடைய ஒளியை பெற்றுக்கொள்வார்கள். வியப்புறும் வாழ்வுறுவார், வியப்பான வாழ்வை அவர்கள் பெறுவார்கள். தன்னொளி சூரியனை போன்று தினமும் ஒளி கொடுத்து தமது வாழ்க்கையிலே ம மகிழ்ந்திருப்பார்கள் என்று நான் இவ்வ புத்தகத்தின் பயனை எழுதியுள்ளேன். அந்த அதன் நூ பயனை ஒவ்வொருவரும் பெற வேண்டும் என்பதே எனது ஆவல். அதற்காக அவர்களை வாழ்த்துகின்றேன்.
நீங்கள் எழுத்துத்துறையிலே மிகவும் காத்திரமான பணிகளை ஆற்றுகின்றீர்கள், பல நூல்களை எழுதியிருக்கின்றீர்கள். தற்பொழுது சுவிஸ் நாட்டிலே நீங்கள் எவ்வாறான ஆன்மீக பணிகளை முன்னெடுக்கின்றீர்கள்?
நான் கடந்த ரெண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு சுவிட்சர்லாந்துக்கு புலம்பெயர்ந்தேன். அன்றிலிருந்து சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியகத்தின் உறுப்பினராகவும் பொருளாளர், செயலாளர் போன்ற பதவிகளிலும் போன்ற பணிகளை நான் செய்து வருகின்றேன். தற்போது எமது லொசான் தமிழ் பணியகத்தின் செயலாளராக இருப்பதுடன் சுவிஸ் தமிழ் கத்தோலிக்க ஆன்மீக பணியக மத்திய குழு உறுப்பினராகவும் பல்வேறு பணிகளை செய்து வருகின்றேன். குறிப்பாக மறைக்கல்வி கற்பித்தல், திருமண ஆயத்த வகுப்புகளை முன்னெடுத்து வருகின்றேன்.
அந்த ஆன்மீக பணியகத்திலே எமது புலம்பெயர்ந்து அங்கு வாழுகின்ற எமது தமிழ் மக்கள் எவ்வாறான ஒத்துழைப்பை உங்களுக்கு வழங்குகின்றார்கள்?
ஒரு மாதத்தில் ஒரு திருப்பலி நடைபெறும். அதற்கு கிரமமாக வருவார்கள். பாடல் பயிற்சி, மறைக்கல்வி ப வகுப்புகள், பீடப்பணியாளர், இப்படி இவ்வாறான பயிற்சிகளில் பங்கு பெற்றி திருப்பலியை மே மென்மேல் வழிபாட்டுக்குழு மூலமாக வழிபாடுகளில் பங்கு பெற்றுவார்கள். பல்வேறு பணிகளை செய்வதற்கும் புலம்பெயர்ந்தாலும் எமது தாயகத்தை மறக்காமல் எமது தாயகத்துக்கு வேண்டிய வேளைகளில் நாம் கேட்கும் உதவிகளை தப்பாமல் செய்து வருகிறார்கள். அது அவர்களது தாராள குணம்.
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையிலே எழுத்துத்துறையிலும் சரி, ஆன்மீக பணிகளிலும் சரி பல வெற்றிகளை கண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக ஒருவர் வெற்றி காணுகின்ற பொழுது அவருக்கு பின்னால் பலர் இருப்பார்கள். குறிப்பாக சொல்லுவார்கள், ஒரு ஆணுடைய வெற்றிக்கு பின்னால் பெண் இருப்பார் என்று சொல்லி. நீங்கள் ஒரு பெண்ணாக இருப்பதனால் உங்களுடைய வெற்றிக்கு பின்னால் யார் இருக்கின்றார்கள்? உங்களுடைய கணவன், உங்களுடைய பிள்ளைகளை பற்றி சொல்லுங்கள்.
நிச்சயமாக எனது வெற்றியின் பின்னால் எனது குடும்பம், இப்போது எனது கணவரும் எனது பிள்ளைகளும் என்னை ஊக்குவித்து இக்கவிதை துறையில் என்னை ஊக்குவிப்பதுடன் இதனை வெளியிடுவதற்கும் அவர்களது ஊக்குவிப்பே காரணமாகும். நான் கடந்த பல நாட்களாக யாழ் மறை மாவட்டத்திலும் இந்தியா நாட்டிலும் பயணம் செய்து எ- இந்த நூலை வெளியிட்டு வந்துள்ளமைக்கு அவர்களது ஊக்குவிப்பும் அவர்களது ஒத்துழைப்பும் தான் முக்கியமான காரணம். எனது மூன்று பிள்ளைகளும் அஹ், எனது தமிழை வளர்ப்பதற்கும் எனது கவிதை கலையை நான் மென்மேலும் சிறப்பாக செய்வதற்கும் உதவுகிறார்கள். கணவர் எனது தொழில் எனது தொழிலிலும் எனது பின்புல பின்புலமாகவும் இருந்து பல்வேறு வழிகளில் என்னை ஊக்குவிப்பார்.
நீங்கள் சிறந்த ஒரு எழுத்தாளராக இருக்கின்றீர்கள். மூன்று பிள்ளைகள் என்று சொன்னீர்கள். யாராவது ஒரு பிள்ளையை உங்களுடைய துறையிலே வளர்த்தெடுக்கின்றீர்களா?
எனது மூன்று பிள்ளைகள், மு- இரு மகன்களும் ஒரு மகளும் இருக்கின்றார்கள். மக இரு மகன்களும் மேற்படிப்பை மேற்கொள்கிறார்கள். மகளும் அஹ், பாடசாலை கல்வி முடித்து ம- ம- மேற்படிப்பை ப- ப- மேற்கொள்கிறார். அவர் பரதநாட்டியத்தில் மிகவும் ஆர்வமுடன் அதனை கற்று வருகின்றார். அதனை விட ஆலய பணிகளில் அஹ், எமது நாட்டில் உள்ள பிரெஞ்சு அஹ், மொழி அஹ், பிரெஞ்சு மொழியில் பாடல்களை பாடும் பாடகர் குழாமிலும் அஹ், உத பீடப்பணியாளர் சபையிலும் அவர் தொடர்ந்து அஹ், இயங்கி வருகின்றார். அஹ், எனது ம பிள்ளை ஆண் மகன்களும் என்னுடன் இணைந்து நானும் ஆலய பணி பிரெஞ்சு ஆலய பணியில் ஈ- ஈடுபடுவதால் அவர்கள் மூ கணவரும் சேர்ந்து எல்லாரும் எனக்கு ஒத்துழைப்பார்கள்.
நீங்கள் பல பணிகளுக்கு மத்தியிலே உங்களுடைய பிள்ளைகளை சிறப்பாக உருவாக்கி வருகிறீர்கள். அதற்காக உங்களை நாங்கள் பாராட்டுகின்றோம். எமது தமிழ் மக்களோடு இரண்டர கலந்த பரதநாட்டிய கலையை உங்களுடைய மகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். நிச்சயமாக இது பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் எமது தமிழ் மக்களுடைய பண்பாடு கலாசாரம் எல்லாம் கலைகளோடு பின்னி பிணைந்து காணப்படுகின்றது. எனவே அவர் சிறப்பாக இந்த கல்வியை கற்று நல்லொரு பரதநாட்டிய அரங்கேற்றத்தை அவர் மேற்கொள்ள வேண்டும் என்று அவரையும் வாழ்த்துகின்றோம். உங்களுடைய இந்த முயற்சிக்காக உங்களை மீண்டும் எங்களுடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து மகிழ்ச்சியோடு வாழ்த்தி நிற்கின்றோம்.
மிக்க நன்றி.
இன்றைய நாளிலே எமது கலையகத்திற்கு வருகை தந்து இந்த கருத்துக்களம் நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த நூலை பற்றியும் தன்னை பற்றியும் தன்னுடைய பணிகளை பற்றியும் தான் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை பற்றியும் அதே நேரம் இந்த நூலை வாசிப்பதனூடாக வாசிக்கின்ற ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த நன்மைகளை பற்றியும் சிறப்பாக எடுத்து கூறியிருக்கின்றார். எனவே நான் அவருக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை கூறி நிற்கின்றேன். நன்றி.
இதுவரை என்னை பேட்டி எடுத்தமைக்கு நன்றி கூறுவதுடன் மறையலை தொலைக்காட்சியூடாக என்னை கலையகத்திற்கு அணை அழைத்து என்னை பேட்டி கண்ட க மறையலை தொலைக்காட்சியின் இயக்குனர் மற்றும் பணியாளர்கள் அஹ், அனைவருக்கும் எனது நன்றியை கூறுகின்றேன். இ- உங்களது பணியும் உங்களது வாழ்வும் சிறக்கவும் மென்மேலும் என்னை போன்றவர்களை நீங்கள் இனம் கண்டு அவர்களை எமது மக்களுக்கு ப- வெளிப்படுத்தவும் உங்கள் பணி தொடரவும் வேண்டி வாழ்த்துகின்றேன். நன்றி.